பயன்படுத்துதல் என்பதனுடைய அர்த்தத்தை நீங்களும் நானும் சரியா புரிந்து கொள்வது கிடையாது. ஏன் என்று சொன்னால், பயன்படுத்துபவர் அவர். யாருங்க? ஆண்டவர் பயன்படுத்துறார். அப்ப பயன்படுத்தும்னு சொல்லும் பொழுது அவருடைய காரியத்திற்காக அவர் எப்படி விரும்புகிறாரோ, அவர் எப்போது விரும்புகிறாரோ, அவர் எந்த விதத்தில் பயன்படுத்த விரும்புகிறாரோ, அதுக்கு முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து இருப்பதற்கு பேர் தான் பயன்படுத்துதல். முழுக்க அவர்தான். இன்னைக்கு என்ன, நான் ஒண்ணு பிளான் பண்ணி வச்சுக்கிறது. நான் ஒண்ணு பிளான் பண்ணி வச்சுட்டு அந்த பிளான் படி அந்த கடவுள் பயன்படுத்தணும், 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 ஆண்டவரே பயன்படுத்தும், ஆண்டவரே பயன்படுத்தணும். அது என்னுடைய சுயநலம். ஏன் இன்னைக்கு நிறைய விசுவாசிகள், ஊழியர்கள் பயன்படுத்த முடியலன்னு சொன்னா, கர்த்தருடைய திட்டத்திற்கு பயன்படுத்துவதற்காக அர்ப்பணிப்பதில்லை, தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுய விருப்பத்திற்காக தேவன் என்னை எடுத்து யூஸ் பண்ணணும், உபயோகப்படுத்தணும், பயன்படுத்தணும்னு சொல்லி விரும்புறதுனால ஆண்டவர் நிறைய நேரம் நீ அப்படியே கொஞ்ச நாள் இருன்னு சொல்லி விட்டுறாரு. அப்ப ஆண்டவர் என்னை பயன்படுத்தும் சொல்லும் பொழுது பயன்படுத்த